Hindu religion का डेंगू।
वो मंद बुद्धि बालक है, मंद बुद्धि बालक।
அறிவு வளராத பையன் அப்படிங்கிறாரு.
जो
புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க, பீகார்ல திறங்க, கவுஹாட்டில திறங்க, டெல்லியில திறங்க. பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாம நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வடை சுடுறாரு.
வணக்கம். 21 நவம்பர் Annamalai டுடேல மொத்தம் 4 அப்டேட்டு. முதல்ல வந்து தருண் சக் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி அந்த மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்கா அப்படி. ஸோ அவரை கூட்டிகிட்டு வந்து தமிழ்நாட்டிலையும் அப்புறமா பாண்டிச்சேரியிலையும் ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கா அப்படி. அது வந்து முதல் அப்டேட். அதுக்கப்புறமா அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 11 நிமிஷம் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குற அப்படி. அதில் பல்வேறு தரப்பட்ட கேள்விகள், அதோடைய ஹைலைட்ஸ் பார்க்குறோம். அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, நாமக்கல்ல ஒரு ஸ்கூலு, அரசு பள்ளி, அது ரொம்ப கவலைக்கிடமான ஒரு நிலைமையில் இருக்குது, இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு வார்ன் பண்ணி உடனடியாக சரி பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு ரிஸ்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பற்றின ஒரு போஸ்ட் போட்டிருக்கு அப்படி. அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, சென்னையில் ஒரு தூய்மை பணியாளர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு டெண்டர், அரசு டெண்டர் விட்டுருக்காங்க. அதில் வந்து ஒரு முறைகேடு நடந்திருக்குது, அதில் ஊழல் நடந்திருக்குது. அது ஒரு 4000 கோடி ரூபா மதிப்புள்ள அந்த ஒரு டெண்டர் சம்பந்தம், அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை அலர்ட் பண்ணி அதில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிற அப்படி. இந்த நாலு தான் வந்து இன்றைக்கி நம்ம Annamalai today பார்க்க போகிற அப்டேட்ஸ். நான் உங்கள் மணின் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கோவா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளாலாம் நடந்துட்டு இருக்கிற போல் இங்கே இந்த தருண் சக் அப்படிங்கிறவரும் வந்து கலந்துக்கிட்டு அதை பற்றின ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாரு. அந்த ஸ்பீச்சஸ்லாம் வந்து பெருசாக வெளியே வரல. அதை முடிச்சுட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வரும்போது அதை பற்றிலாம் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு உங்கள் கேள்விகள் கேளுங்கிறாரு. அதில் ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், சமஸ்கிருதத்துக்கு வந்து 2000 கோடிக்கு மேலே செலவழிக்கிறாங்க மத்திய அரசு, தமிழுக்கு வந்து செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க, சமஸ்கிருதம் வந்து ஒரு செத்த லாங்குவேஜ், டெட் லாங்குவேஜ், அதுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் கேட்டார், அதுக்கு உங்களோட பதில் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பேசிட்டோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாகவே தான் பண்ண நல்ல விஷயத்தை பற்றி பேசாமல் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கும்போது, இப்போ பிஜேபி வந்து இந்தியா ஃபுல்லாக ஆண்டுட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல, அப்போல்லாம் எப்படி ஓட்டு கேட்பாங்கன்னா, நாங்கள் இந்த இது சாதிச்சிருக்கிறோம், நாங்கள் இந்த இந்த திட்டங்கள் பண்ணியிருக்கோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு கேட்பாங்க. இவங்க பாருங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷன்ஸ் அந்த சமயத்துலலாம் அவங்கள பற்றி பேசாமல் இந்தியாவை வந்து பிரிக்கிற மாதிரியான பேச்சுகள், நார்த்து வேறு சவுத்து வேறு, தமிழ் மொழி ஹிந்தி மொழி எனக்கு வந்து அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க பிரிவினை சம்மந்தமாக பேசி ஆரியன் திராவிடன்னு சொல்லி கட்டுக்கதைகள்லாம் பேசி தான் வந்து இவங்க ஓட்டு கேட்குறாங்க. செத்த லாங்குவேஜ் பேசுறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்ம மொழி மேலே நம்மளுக்கு பாசம் இருக்கலாம், ஆனால் இன்னொரு மொழியை வந்து செத்த லாங்குவேஜ் நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் வந்து சத்தியப்பிரமாணம் எடுத்துருக்கிறீங்க, அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறது தப்பு அப்படிலாம் சொல்லி பேசிக்காக பேசிட்டு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் வந்து இந்த பண ஒதுக்கீடு பற்றி பிரச்சனை வருதுன்னு சொன்னால், மத்திய அரசாங்கம் பணம் ஒதுக்கீடு பண்ணுதுன்னா, இப்போ ஒரு மொழிக்காக பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நேரடியாக அவங்க வந்து பல்கலைக்கழகங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்குறது மூலமாக தான் வந்து ஒரு மொழியை சிறப்பிக்க முடியும். இந்தியாவில் வந்து நீங்கள் செத்த லாங்குவேஜ் சொல்லப்படுற சமஸ்கிருதத்துக்கு வந்து அத்தனை பல்கலைக்கழகங்கள் இருக்குது, தமிழுக்கு பல்கலைக்கழகங்கள் ரொம்ப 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 கம்மியாக இருக்குது.
இது ஏன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து சமஸ்கிருதத்துக்கு நிறையா பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சிட்டோன்னு கூட நீங்கள் குற்றச்சாட்டு வைக்க முடியாது. இது நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும் போதே அவ்வளோ பல்கலைக்கழகங்கள் சமஸ்கிருதத்துக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு அது பணம் கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு அதிகமாக இந்த தமிழ் மொழிக்கு அதிகமாக பணம் வேணுங்கிற பட்சத்தில் நம்ம ஊரில் என்ன பண்ணணும்னா நிறையா பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிக்கணும். நம்ம ஊரில் இல்லை, மற்ற எல்லா இடங்களையும் பல்கலைக்கழகம் ஆரம்பித்து அதுக்காக பணம் கேட்டோம்னா அதுக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணுவாங்க. நானும் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இப்போ தஞ்சாவூரில் மட்டும்தான் பல்கலைக்கழகங்கள் இருக்குது, இன்னும் 1-2 தான் இருக்குது. இது நம்ம நிறைய இடங்களை கொண்டு போய் இன்னொரு 10 தமிழ் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கலாம், தமிழை வளர்க்குறதுக்கு என்ன வேலை பண்ணலான்னு பிளான் பண்ணிவிட்டு அந்த ப்ரப்போசலை கொண்டு போனோம்னா நானும் உங்க கூட கூட வரேன், நானும் வந்து அதுக்கான வேலைகள் பண்ணுறேன். அப்போது நம்ம வந்து பணம் கேட்டோம்னா அடுத்த வருஷம் தமிழுக்கான பண ஒதுக்கீடு நடக்கும். அப்படி ஆக்சுவலாக நீங்கள் எதுவுமே பண்ணாமல் பணத்தை வந்து எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னே சொல்லாமல் பல்கலைக்கழகங்கள் ஜாஸ்தி பண்ணாமல் தமிழை வளர்க்காமல் சும்மா பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னு சொல்கிறது தப்புன்னு சொல்லிட்டு சொல்கிற. அப்படி நம்மளுக்குமே என்ன ஒப்பீனியன் சொன்னால், நம்ம தமிழ் மக்கள் கிட்ட என்ன இவங்க பிரச்சாரம் கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னா, தமிழை வந்து அவங்க வஞ்சிக்கிறாங்கன்றாங்க, தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்றாங்க. ஆக்சுவலாக என்ன பிரச்சனைன்னா, தமிழ்நாட்டுக்கு நிஜமாவே பணம் செலவழிச்ச பிரச்சனை இல்லை. இப்போ வந்து 2 நாள் முன்னாடி மோடிஜி அவர்கள் 18,000 கோடி டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் நேரடியாக மக்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சா அப்படி அந்த மாதிரி இருந்த பிரச்சனை இல்லை. இவங்க அவங்களுடைய கஜானாக்கு வாங்குறது வந்து முறைகேடாக செலவழிக்கப்படலாம் இல்லையா, அதுதான் நம்மளுக்கு பிரச்சனை. அப்போ இவங்க வந்து தமிழ் மக்களுக்கு பணம் தர மாட்டேங்கிறாங்கன்னு இவங்களுக்கு கோவம் இல்லை, தனக்கு பணம் வர மாட்டேங்குதே, இல்லை தன்னோட அக்கௌண்ட்டுக்கு பணம் வர மாட்டேங்குதுங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கப்புறம் அது ஒழுங்காக பயன்படப்படுதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்துடுது இல்லை. அப்போ அதை வந்து விளக்கணும். அப்படி இது வந்து முதல் கேள்வியாக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி வந்து மெட்ரோ பற்றின கேள்வி இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் மெட்ரோ பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சி இன்னும் போட முடியல. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவங்க வந்து ப்ரப்போஸ்லேயே தப்பாக வச்சாங்க, இவங்க ப்ரப்போஸில் தப்பாக வச்சுட்டு அதனால வந்து அதில் வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்டாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பொதுவாகவே இப்போ நீங்கள் வந்து மெட்ரோ வேணும்னு கேட்குறீங்க, அப்போ எவ்வளோ மக்கள் தொகை வேணுங்கிற டேட்டா நீங்கள் கொடுக்கும்போது ரீசெண்டாக 2022 உள்ள சென்சஸ் படி நீங்கள் டேட்டா கொடுத்துருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அப்ளிகேஷனில் 2011 உள்ள மக்கள் தொகையை போட்டு இவங்க அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட. இப்போ மற்ற ஊர்கள்லாம் வந்து கிடைக்குதுன்னு சொன்னால் அவங்களாம் கரெக்டான அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்க, லேட்டஸ்ட் பாப்புலேஷன் டேட்டா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் மெட்ரோ வேணும்னு சொன்னால் நீங்கள் என்னெல்லாம் சொல்லணும்னா, எவ்வளோ பேர் இதை பயன்படுத்துவாங்க, நான் வந்து எந்த ரூட்லேருந்து எந்த ரூட்டுக்கு நான் வந்து மெட்ரோ போடலான்னு இருக்கேன், அந்த ரூட்டில் இருக்கிற இடங்கள் நான் எப்படி வந்து ப்ரொக்யூர் பண்ணலான் இருக்கேன். இப்போ கூட பார்த்தோன்னா எய்ம்ஸில் வந்து அந்த லேண்ட் ப்ரொக்யூர்மெண்ட் ரொம்ப டிலே ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த எய்ம்ஸ் விஷயம் நான் சொல்கிறது, அவர் அண்ணாமலை நான் பிரஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் சொல்லணும். அதாவது எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் நீங்கள் ப்ரொக்யூர் பண்ண போகிறீங்க, எப்படி ப்ரொக்யூர் பண்ண போகிறீங்க, என்ன ரூட் மேப் இருக்குது, அதை எவ்வளோ பேர் பயன்படுத்த போகிறாங்க, அதில் எவ்வளோ மக்கள் எவ்வளோ பேர் பயன்படுத்துவாங்கங்கிறதுக்கு ப்ரூஃபு, இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ப்ரூஃப் கொடுக்கணும். எப்படி கொடுக்கலாம்? என்ன பாருங்கள், இந்த டேட்டில் நாங்கள் இவ்வளோ பேருக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுத்துருக்கோம், இப்போ எலக்ட்ரிசிட்டி பில் இருக்குது, அப்போ அந்த டிபார்ட்மெண்ட் படி எங்களால் வந்து இவ்வளோ பேர் மக்கள் தொகை இருக்குங்கிறத எங்களால் ப்ரூவ் பண்ண முடியும், இந்த ரூட்டில் இருக்கிறவங்களுடைய மக்கள் பயன்பாடு எவ்வளோ இருக்குங்கிறத எங்களால் ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பேக்கிங் பேப்பர் வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு தப்பான ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணிட்டு அது இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், கோயம்புத்தூரில் 4 லட்சம் பேர் பயன்படுத்துவாங்க மெட்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அண்ணாமலை அவர்கள் கேட்குறாரு, சென்னையில் 55 கிலோமீட்டர் மெட்ரோ இருக்குது, அதுலேயே 4 லட்சம் பேர் பயன்படுத்துறது இல்லை. நீங்கள் கோயம்புத்தூரில் அதோட கம்மியான தூரத்துக்கு வந்து நீங்கள் மெட்ரோ பிளான் போட்டுட்டு எப்படி நீங்கள் 4 லட்சம் பேர் பயன்படுத்துவீங்கன்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன கணக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி கணக்கு வழக்கு கேட்குறதே நீங்கள் வந்து ரிஜெக்ட்னு நினச்சி இல்லை அந்த மாதிரி மக்கள்கிட்ட ப்ரெஷர் பண்ணி அது தப்பு அப்படிங்கிறாரு. ஸோ எனக்குமே இதில் மக்கள்கிட்ட எனக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு எனக்கு ஆசைன்னு சொன்னால், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்குது இல்லையா, இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடுது, ஒரு ஃபில்டர் பண்ணுதுன்னு சொன்னால் அதெல்லாம் எதுக்காகன்னா மக்கள் போனால் வீணாயிடக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. இப்போ அந்த மாதிரி கேள்வியே கேட்காம வாரி வழங்கினாங்கன்னா, பணத்தை தூக்கி கொடுத்தாங்கன்னு சொன்னால், அவர் சொல்கிற அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, அப்படிலாம் பண்ணாங்கன்னு சொன்னால் நம்ம தலையெல்லாம் திரும்ப விடியும். ஏன்னா அது திரும்ப வந்து காஸ்ட்லியான ஒரு பட்ஜெட் இதாக ப்ராஜெக்டாக போட்டு அதிகமான விலை கொடுத்து போன வேண்டியிருக்கு. இதே பிரச்சனை வந்து பெங்களூரில் இருக்குது. அதுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து தேஜஸ்வி அவர்கள் கோர்ட்டில் வேறு கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் அப்படி. ஸோ இது வந்து இந்த இதில் அடுத்த கேள்வியாக இருந்தது. இதில் நடுவில் இவர் இந்த சம்ஸ்கிருதத்தை பற்றி, நார்த் அண்ட் சவுத் டிவைடை பற்றிலாம் பேசும்போது தருண் சக் அவர்கள் உள்ள குறுக்கால வந்து நான் ஒன்று சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து மந்த புத்தி இருக்கிறவர் அப்படிங்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் அறிவு வளராத பையன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இவர் அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பா அப்படி. ஸோ இதான் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டோடைய பேசிக்கான ஹைலைட்ஸு. நான் இப்போ எடுத்து என்ன பண்ணுறேன்னா, இப்போ இந்த நாமக்கல் ஸ்கூல் பிரச்சனை, அந்த ஊழல் பிரச்சனையை பற்றி நான் வாசிச்சிட்றேன். தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் வாயிலாக ஏற்கனவே ஒரு பெரும் ஊழல் நடைபெற்றதை கடந்த மார்ச் மாதம் சுட்டிக்காட்டியிருந்தோம். தற்போது மீண்டும் ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்ற திமுக அரசு திட்டமிட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. சென்னை மாநகராட்சி 4 மற்றும் 8 ஆகிய 2 மண்டலங்களில் வீடு வீடாக சென்று குப்பை சேகரிக்கும் பணிக்கான தனியார் நிறுவனங்களின் ஒப்பந்த புள்ளி கோரல் கடந்த ஜூலை மாதம் வெளியிடப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கான இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் 4000 கோடி ஆகும். ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க கடைசி நாள் ஏற்கனவே 4 முறை தள்ளி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இறுதியாக நவம்பர் 20, 2025 நேற்றைய தினம் மாலை 3 மணி வரை ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி 3 நிறுவனங்கள் தங்கள் ஒப்பந்த புள்ளியை சமர்ப்பித்திருந்தனர். இந்த நிலையில் ஒட்டுமொத்த விதிகளையும் மீறி நேற்று மாலை 3 மணிக்கு முடிவடைந்த ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிப்பை மீண்டும் ஒரு நாள் நீட்டித்து இன்று 21/11/2025 கடைசி நாள் அறிவிப்பை வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பு நேற்று மாலை 4 மணிக்கு மேல் வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியான பின்னர் மேலும் ஒரு நிறுவனம் இந்த ஒப்பந்தத்தில் பங்கேற்றுள்ளது என்பது தெரியவந்துள்ளது. இதன்படி ஏற்கனவே 3 நிறுவனங்களின் ஒப்பந்த புள்ளி மதிப்பை தெரிந்து கொண்டு அதன்படி தங்களுக்கு வேண்டப்பட்ட நிறுவனத்தின் ஒப்பந்த புள்ளி மதிப்பை அமைத்து ஒப்பந்தம் தங்களுக்கு கிடைப்பதற்கு சாதகமாகவே இந்த கால நீடிப்பு செய்துள்ளதாக அறிய முடிகிறது. ஏற்கனவே நேரம் முடிவடைந்த ஒப்பந்த அறிவிப்பை மீண்டும் கால நீட்டிப்பு செய்வது முற்றிலும் விதிமீறல் மட்டுமின்றி ஒப்பந்தத்தின் வெளிப்படைத்தன்மையையும் பாதிப்பதாகும். இந்த விதிமீறல் காரணமாக ஏற்கனவே ஒப்பந்த புள்ளி கோரிய 3 நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மட்டுமல்லாமல் ஒப்பந்த மதிப்பான சுமார் 4000 கோடியில் பெருமளவில் ஊழல் செய்வதற்கு மட்டுமே விதிகளை மீறி கால நீட்டிப்பு செய்துள்ளார்கள் என்ற முடிவுக்கு வரவேண்டியிருக்கிறது.
உடனடியாக சென்னை மாநகராட்சி இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மேலும் இந்த கால நீட்டிப்பை செய்தது யார் வற்புறுத்தலில் என்பது குறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும். நேரம் முடிவடைந்த பின்னர் ஒப்பந்த புள்ளி கோரிய நிறுவனம் யாருடையது, அவர்கள் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்தும் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். ஸோ நான் ப்ரீஃபாக வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா, பொதுவாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அந்த டேட் அண்ட் டைம் இருக்குல்ல, அது முடியறதுக்கு முன்னாடி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிடணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுங்கிறது விதிமீறல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் ஃபைல் பண்ண விட்டு என்ன ரேட்டுக்கு அவங்க ஃபைல் பண்ணாங்கிற அமௌண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அமௌண்ட்டோட கம்மியான ரூபாயை கோட் பண்ணி அடுத்த நிறுவனம் ஃபைல் பண்ணுறாங்க, அப்போ அவங்கள செலக்ட் பண்ணிடுறாங்கிறது தான் வந்து இவரோட குற்றச்சாட்டு. அப்போ இது மூலமாக என்ன ஆகுதுன்னா, இந்த 4000 கோடி டெண்டர் வேல்யூவில் நீங்கள் பெரிய அமௌண்ட் வந்து ஊழல் பண்ணுறதுக்காக இதை பண்ணியிருக்கீங்க. இது விதிமீறல், வெளிப்படைத்தன்மையாக இல்லை. முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த மூணையும் கேன்சல் பண்ணுங்கள். கேன்சல் பண்ணிவிட்டு யார் அந்த ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கான காரணம் பின்னணி யார் இருக்கிறாங்க, அந்த கடைசி ஒரு நாளில் வந்து அப்ளை பண்ண கம்பெனி யார், அந்த கம்பெனிக்கு பின்னாடி இருக்கிறது யார், இதெல்லாம் வந்து கண்டறிஞ்சு அதை வெளியிடணும்னு சொல்லி கேட்குறாரு. இதுதான் வந்து ஆக்சுவலாக ஹெல்த்தியான ஒரு டெமோக்ராட்டிக்கல் ஆப்போசிஷன் பார்ட்டி செய்யக்கூடிய வேலை. அதாவது எல்லாம் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஊழல்லாம் பண்ணி பிரச்சனையெல்லாம் ஆனதுக்கு அப்புறமா வந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணாமல் ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்டதில் Annamalai அவர்கள் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அதாவது ஆவின், அதாவது பொங்கல் சமயத்தில் இருக்கட்டும், இந்த மாதிரி பண்டிகை சமயத்தில் ஆவினில் ப்ரொக்யூர் பண்ண போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவர் முன்னாடியே சொல்கிறார். அப்போ என்னென்னா, இது பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடையாது. மக்கள் பணம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது, மக்களுக்கு கரெக்டான சர்வீஸ் கிடைக்கணும், மக்களுக்கு வந்து ஒழுங்கான இது பண்ணணுங்கிறதுக்காக முன்னாடியே முன்கூட்டி அதை வந்து வார்ன் பண்ணி அதை அறிவிச்சு, இப்போ சொன்னோடனே பயந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரு ஸ்டெப் பேக் எடுப்பாங்க. அப்போது கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களை வந்து ஒரு செக்கில் வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி தேவை. அந்த வேலையை அவர் Annamalai ஏகப்பட்ட நிறைய தடவை பண்ணிகிட்டே இருக்காரு. பட் நிறைய பேர் கேட்பாங்க, இவரால் என்ன பெனிஃபிட், அதனால் எதுக்காக நீங்கள் அவரை சப்போர்ட் பண்ணுறீங்க, என்ன தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி கேட்பாங்களே. இதெல்லாம் தான் ஒரு எக்ஸாம்பிள். அப்போது அவருக்கு என்ன தெரிய வருதோ அதை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா வெளிப்படையாக பேசி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாரு. அது வந்து அல்டிமேட்லி பொதுமக்களுடைய பணத்தை தான் பாதுகாக்குது. இதே போல் தான் இன்னொன்றும், அதாவது நாமக்கல்லில் ஒரு பள்ளியில் உள்ள பிரச்சனையை ஒரு அசம்பாவிதம் எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்ன் பண்ணி சரி பண்ணிடுங்க, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குன்னு சொல்லி சொல்கிற அப்படி. அதுக்கு வந்து ஒரு நிமிஷம் வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நான் முதல்ல அந்த ட்வீட் வாட்சறேன், அதுக்கப்புறம் அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன். நம்ம அதோட அந்த இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகில் உள்ள விளாங்காட்டூர் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப்பள்ளி கட்டிடங்கள் செயல்பாட்டுக்கு தகுதியே இல்லாத மிக மிக ஆபத்தான நிலையில் மேற்கூரைகள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்துவிடும் நிலையில் இருக்கின்றன. மழை பெய்யும் போதெல்லாம் மேற்கூரை ஒழுகும் நிலையில் இருக்கிறது. சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வரும் இந்த பள்ளிக்கு புதிய கட்டிடங்கள் கட்டவோ மாற்றிடம் அமைக்கவோ பள்ளி கல்வித்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தவிர சமையலுக்கு பயன்படுத்தப்படும் எரிவாயு சிலிண்டர்கள் பள்ளியின் வகுப்பறையில் வைக்கப்பட்டுள்ளன. எத்தனை ஆபத்தான நிலையில் இந்த அரசு பள்ளி மாணவ மாணவியரை வைத்திருக்கிறார்கள்.
ஆட்சிக்கு வந்தவுடன் 10,000 அரசு பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டித் தருவோம் என்று கூறிய பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இதுவரை எந்த மாவட்டங்களில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியிருக்கிறார்கள் என்று பல முறை கேள்வி எழுப்பியும் இதுவரை எந்த பதிலும் அளிக்காமல் இருக்கிறார்கள். வாரம் ஒரு அரசு பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுவதும் சுவர் இடிந்து விழுவதுமாக இருக்கிறது. அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவ மாணவியர் பாதுகாப்பு என்பது திமுக அரசுக்கு இத்தனை இளக்காரமாகிவிட்டது. பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு கேள்வி. உங்கள் வீட்டு குழந்தைகளை இப்படிப்பட்ட கட்டிடத்தில் கல்வி பயில அனுப்புவீர்களா? தெரிந்தே நமது குழந்தைகளை இத்தனை ஆபத்தில் வைத்திருக்க உங்கள் மனசாட்சி உறுத்தவில்லையா?
நீங்கள் அங்கன்வாடிங்களா?
இல்லை, நாங்கள் சத்துணவு.
சரி,
கிளாஸ் அங்க.
மேப் போடுறாங்க.
அப்படிங்களா?
நீங்கள் அங்கன்வாடிங்களா?
இல்லை, நாங்கள் சத்துணவு.
சத்துணவு.
இது எவ்வளோ சீரியஸான விஷயம், மனசுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. இது முன்னாடியே இப்போ இது சொல்லிட்டாரு, இது சொன்னதுக்கு அப்புறமாவது ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா ஒரு பிரச்சனை நடந்து ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமா வாயிலி வயிற்றுல அடிச்சுக்கிறது, ஒரு இதாக பேசுகிறது முக்கியம் இல்லை. முன்னாடி அவேர்னஸோட சரி பண்ணுறதா வந்து ஒரு அறிவார்ந்த சமூகத்தோட ஒரு வேலை. ஸோ இது பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். இதை ஏன் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஏற்கனவே பொதுவாக எப்போவுமே இருக்கிற ஆதங்கம் தான். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஏன் ஹைலைட் பண்ணுறதில்ல, இதை வந்து ஏன் பார்த்து இதை உடனடியாக இதுக்கு சொல்யூஷன் கிடைக்கிற அளவுக்கு புஷ் பண்ண வேண்டியது தான் வந்து எதிர்கட்சிகள் மற்றும் மீடியாவோட வேலை. அது கம்மியாக வேலை இருக்குது. ஸோ அதிகமாக நம்ம வந்து இதை கொண்டு போய் சேர்ப்போம், பரப்புவோம். ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறத விட அதுக்கு முன்னாடியே பாசிட்டிவாக நம்ம வந்து என்ன சொல்யூஷன் ரெடி பண்ண முடியும்னு பண்ணுறதா வந்து பெட்டர். ஸோ அதிகம் பேருக்கு வந்து இந்த வீடியோ பகிருங்க. ஸோ that நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்க முயற்சி பண்ணுவோம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ அதிகமாக இருக்கிட்ட கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.